அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் அமரர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார், தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி.என். ஜானகி அம்மா அவருடைய நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு வந்து அழைப்பிதழ் வந்து கடம்பூர் ராஜு அவர்கள் வந்து என் வீட்டில் கொடுத்திருந்தாங்க. நான் வந்து வீடியோ மூலமா உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். இந்த வி.என். ஜானகி அம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மருதநாட்டு இளவரசி. I think 1940s எண்ட்ல அந்த படம் லிஸ்டிங்ல வந்தது. அந்த டயத்துல வந்து வி.என். ஜானகி அம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம், முன்னணி நட்சத்திரம். எம்ஜிஆர் சார் வந்து அது வந்து ரெண்டாவது படம், மூணாவது படம். அப்பதான் ஒரு ஹீரோ ஆர்டிஸ்ட் வர்றாரு. அப்போவே வந்து அது எம்ஜிஆர் சாரை பத்தி, இவர் சாதாரண மனிதர் இல்லை, இவர் ஒரு மாமனிதர், ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை, உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார். கடைசி வரைக்கும் அவரை வந்து அவ்வளவு சந்தோஷமா பாதுகாப்பா அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும், இந்த ராமாபுரம் தோட்டம் எம்ஜிஆர் சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கும். ஒரு நாளைக்கு 200 பேர் 300 பேர் சர்வ சாதாரணமா சாப்பிடுவாங்க. அப்படி சும்மா ஏதோ சாம்பார் சாதம் தயிர் சாதம் போட்டு அந்த மாதிரி கிடையாது. நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போனாலும் சாப்பாடு லிஸ்டிங் இருக்கும். அது வந்து வி.என். ஜானகி அம்மா அவருடைய மேற்பார்வையில தான் நடக்கும். காய்கறி வாங்குறதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து பரிமாறல இருந்து எல்லாமே அது எம்ஜிஆர் சாரே வந்து அவர் சொல்லியிருப்பார் உலகத்துல. அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளவு சப்போர்ட்டிவா வந்து திங் அவர் இருந்தவர். அண்ட் இப்போ வந்து ADMK head quarters head office இருக்கிற அந்த லாயர்ஸோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்புல சம்பாதிச்ச பணம், அவர் பேர்ல இருந்த ப்ராப்பர்ட்டி அது. கல்யாண மண்டபம் அது. அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும்போது அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க. அவ்வளவு பெரிய ஒரு வள்ளல் குணம் படைத்தவர். அது எப்பவுமே வந்து பொது வெளியில வந்து ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது. அவரு தோட்டம், வீடு, எம்ஜிஆர் சாரை பார்த்துக்கிறது, அந்த சமையல், அந்த மாதிரி தான் சிங் அவர் இருந்தார். ஒரு தடவை தான் அந்த ஸ்ரீலங்கா எல்டிடி ஏதோ இதுல வந்துட்டு எம்ஜிஆர் சார் வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது அந்த குழு வந்திருந்தாரு. கடைசி நாள்களில் வந்து ஒரு சில கல்யாணத்துக்கு தான் போவாங்க சிங், அவ்வளவுதான். நான் வந்து அவர் வந்து ஒரு 3 தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன். ஸோ முதல் தடவை நான் வந்து சந்திக்கும் போது ராகவேந்திரா படம் லிஸ்டிங் பண்ணும்போது எனக்கு கேபி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க, அது ராகவேந்திரா படம் எம்ஜிஆர் சார் பார்த்தாருன்னு சொன்னா அது வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிடலாம், நல்லா இருக்கும், நீ வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பாப்பாருன்னு சொன்னாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன். உடனே வந்து சரிப்பா, நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது, நான் சொல்றேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் படம் பார்க்குறேன்னு சொன்னாங்க.